எல்லாருக்கும் வணக்கம். நான் உங்கள் விஜய் கோவிந்தசாமி. இன்னைக்கு நம்ம எதை பத்தி பார்க்க போறோம்னா, வாழ்க்கையில சொல்லுவோம்ல, ரொம்ப முயற்சி பண்ணோம்ப்பா, எதுவுமே சக்சஸ் ஆக மாட்டுது, என்னப்பா எவ்வளோப்பா கஷ்டப்படுறது அப்படின்னு சொல்லி ரொம்ப புலம்புவோம். ஆனா அதெல்லாம் கடந்து தான் ஒருத்தன் முன்னேற முடியும், அது வேற கதை. ஆனா இருந்தாலும் அந்த முயற்சி பண்ணிட்டு பின் வாங்குறாங்கல்ல, அவங்களுக்கு ஔவையார் மூதுரையில எவ்வளவு அழகான ஒரு பாட்டை ஒப்பீடோட சொல்றாங்க பாருங்களேன். அறுத்து முயன்றாலும் ஆகும் நாளன்றி எடுத்த கருமங்கள் ஆகா, தொடுத்த உருவத்தால் நீண்ட உயர்மரங்கள் எல்லாம் பருவத்தால் அன்றி பழா. அதாவது என்ன விஷயம்னா, பெரிய பெரிய மரங்கள் இருக்குல்ல, பெரிய பெரிய மரங்கள் இருக்கும், அது பார்த்தா காய்க்காது. ஆனால் அந்த மரம் எப்போ காய்க்கும்னா, அதுக்கு உண்டான பருவ காலங்கள் வரும்போது தான் அந்த மரங்கள் காய்க்கும், பழம் கொடுக்கும், எல்லாத்துக்கும் பயனடையும். அதுபோல நீ எவ்வளவுதான் முயற்சி பண்ணாலும் நீ இந்த முயற்சியை மட்டும் கைவிடக்கூடாது. முயற்சியை பண்ணிக்கிட்டே இருக்கணும். அப்படி பண்ணிக்கிட்டே இருக்கும்போது உனக்குன்னு ஒரு பருவம் வரும், உனக்குன்னு ஒரு காலம் வரும். அந்த காலத்துல கண்டிப்பா நீ சக்சஸ் தான் அடைவ, அதுல மாற்றமே இல்லை. இதைத்தான் ஔவையார் அந்த காலத்திலேயே கரெக்டா முயற்சியை மட்டும் கைவிடக்கூடாதுன்னு சொல்லிட்டு இந்த மூதுரை பாட்டுல தெளிவா சொல்லியிருக்காங்க. நன்றி, வணக்கம்.